லவ்னால அந்த கெரியர் எவ்வளோ வந்து ஸ்பாயில் ஆகுதுன்னு நினைக்கிறேன்?
ரொம்பவே ஸ்பாயில் ஆகுது. நம்ம வந்து ஒரு டெம்பரவரியான ஒரு பர்சனுக்காக அவங்க வந்து லைஃப் டைம் வருவாங்களா நமக்கு சத்தியமாக தெரியாது. ஸோ அந்த டெம்பரவரியான ஒரு பர்சனுக்காக நம்ம அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம அந்த டைம்ஸை வந்து நம்ம ஒரு சேட் பண்ணுற ஒரு டைமையோ இல்லை எதையோ ஒன்று நம்ம ஃபியூச்சர் ரிஸ்டிக்காக யோசிச்சு ஒரு படிப்புலையோ எதுலையோ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, ஒரு எமோஷனல் சப்போர்ட்காக நம்ம ஒரு சின்ன டைம்ல சின்ன வயசுலேயே நம்ம இந்த லவ்ல ஸ்பெண்ட் பண்ணுறது டோட்டலி வேஸ்ட். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அவங்க கண்டினியூவாலாம் லைஃப் லாங் வரதில்லை. ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு மொமெண்ட்காக நம்ம எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டு நம்ம கரெக்டாக அந்த ஏஜ்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயத்த மிஸ் பண்றதுனால நிறைய நம்ம வந்து ஃபியூச்சர்ல நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்ன்றது தெரியாமே இருக்கும். படிக்கிற நேரத்துல படிக்கணும், கம்பல்சரி படிக்கணும். அதோடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம தெரியாம எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, நமக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, அவங்க பேசலனா எக்ஸாம் டைம்ல பேசலாம், அழுதுட்டு உட்காந்துட்டு எக்ஸாம் எழுதாம, ஸோ அதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்ன்றது அந்த பர்சன் போன பிறகு ஒண்ணுமே இருக்காது. அந்த ஒரு குட்டி ஒரு டெம்பரவரி டைம்க்காக நம்ம அதை வேஸ்ட் பண்றது தப்பு. அந்தந்த டைம்ல என்னென்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணணும்.